ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில கடுமையான போர் ஏற்பட்டுச்சு. வெற்றி தோல்வியின்றி நெடு நாட்களா போர் நடைபெற்றுச்சு. அசுரர்களை வெல்வது கடினம் அப்படின்னு உணர்ந்த தேவர்கள் 4 மறைகளையுமே அஸ்திரங்களாக்கி அசுரர்கள் மீது ஏவுனாங்க. அதனால சக்தி இழந்து போன அசுரர்கள் தலை தெறிக்க ஓடி ஒளிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அபயம் தேடி சங்காசுரன் கிட்ட போனாங்க. அவங்க சங்காசுரனை பார்த்து, அசுரேந்திரா, தேவர்கள் வேத சாஸ்திரங்களையே அஸ்திரங்களாக்கி எங்கள் மீது ஏவி விட்டனர். நாங்கள் சக்தியற்றவர்களாக ஓடி வந்து விட்டோம். நம் குலத்தவருடைய பெருமையை தாங்கள் தான் காக்க வேண்டும்னு சொன்னாங்க. சங்காசுரன் தன்னுடைய தம்பியான கமலாசுரனை அழைச்சு, சகோதரனே, தேவர்கள் 4 மறைகளையும் ஆயுதமாக்கி நம்மவர்களை தோற்கடித்து விரட்டியடித்துள்ளனர். அந்த வேதங்கள் பிரம்மதேவரிடம் உள்ளன. நீ நான்முகனை வென்று அந்த வேதங்களையெல்லாம் அபகரித்து கொண்டு வா அப்படின்னு சொன்னான். கமலாசுரனும் பிரம்மலோகத்துக்கு போனான். அப்ப பிரம்மதேவர் யோக நிஷ்டையில இருந்தார். அவருக்கு தெரியாம வேதங்களை திருடிட்டு வந்து சேர்ந்தா கமலாசுரன். சங்காசுரன் அதை கடலுக்கடியில கொண்டு போய் ஒளிச்சு வச்சான். யோக நிஷ்டையிலிருந்து விழித்த பிரம்மதேவர் தனக்கு முன்னால இருந்த வேதங்களை காணாம மனம் கலங்கி போனாரு. வேதங்கள் காணாம போனதால சகல லோகங்களிலும் குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. தர்ம சாஸ்திரங்களும் சரிவர நடக்காம போயிடுச்சு. கமலாசுரன் வேதங்களை திருடிட்டு போய் சங்காசுரன் கிட்ட கொடுத்து அதை கடலுக்கடியில மறைச்சு வச்சிருக்கிறது வரைக்கும் தன்னுடைய ஞான திருஷ்டியால புரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட போனாரு. அவர் நித்திரையில இருந்ததால எம்பெருமானை தேடி ஓடுனாரு பிரம்மதேவர். அப்ப எம்பெருமான் என்ன சொன்னார்னா, பிரம்மதேவரே, கமலாசுரனை அழிக்க விநாயக பெருமான் ஒருவரால மட்டும்தான் முடியும். அதனால நீ விநாயக பெருமானை நோக்கி பிரார்த்திப்பாயாகன்னு சொன்னாரு. பிரம்மதேவரும் பத்மாசனத்துல அமர்ந்து விநாயகரை மனசுக்குள்ள வணங்கி ஏகாட்சர மந்திரத்தை உச்சரித்து ஜபித்தாரு. விநாயக பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தாரு. கமலாசுரனை விரைவில் அழிப்போம் அப்படின்னு சொன்னாரு. விநாயக பெருமான் ஒரு அழகான அந்தணர் வடிவத்தை கொண்டு தம்முடைய சீடர்கள் பின்தொடர பூலோகம் போய் சுந்தர ஆசிரமத்தை அடைஞ்சாரு. அங்கிருந்த முனிவர்கள் எல்லாரும் அவரை எதிர்கொண்டு வணங்கி வரவேற்றாங்க. சுவாமி, உங்களை பார்த்த கணத்திலேயே எங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கியதா உணர்றோம். நீங்க சிறிது காலம் எங்களுடைய ஆசிரமத்திலேயே தங்கி இருந்து செல்லணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்தணர் வேடத்திலிருந்த விநாயகர் சொன்னார், முனிசிரேஷ்டர்களே, என்னை மல்லாளர் என்று கூப்பிடுவர். பிரம்மதேவரிடம் இருந்த 4 மறைகளும் அசுரர்களால் களவாடி செல்லப்பட்டன. அதன் காரணமாக பூலோகத்தில் தர்ம ஆசாரங்கள் நலிந்து வருவதாக கேள்விப்பட்டு என்னிடமிருந்த வேதசாஸ்திர நூல்களை உங்களுடைய பயன்பாட்டிற்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார்.
அங்கேயே தங்கின மல்லாளர் தினமும் வேத உபதேசங்களையும் நிகழ்த்தி வந்தார். அதன் காரணமா பூமியில மறுபடியும் தர்ம ஆசாரங்கள் தழைத்தோங்க ஆரம்பிச்சுது. கமலாசுரன் சகோதரன் கிட்ட ஓடினான். அவன் என்ன சொன்னானா, அண்ணா, தேவர்களின் பலத்தை குறைக்க வேண்டும் என்றுதான் வேதங்களை திருடி வந்து கடலுக்குள் ஒளித்து வைத்தோம். ஆனால் யாரோ ஓர் அந்தணர் சுந்தர ஆசிரமத்துக்கு எழுந்தருளி வேதங்களை உபதேசித்து வருகின்றானாம். அவனிடம் வேத புத்தகம் ஒன்றும் உள்ளதாம். அதன் காரணமாக தேவர்கள் மீண்டும் புத்துயிர் பெற்று வருகிறார்களாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சங்காசுரன் பெருசா சிரிச்சான். தம்பி, அந்த தேவர்களே நம்மை பார்த்து ஓடி ஒளியும் போது சாதாரண அந்தணன் அவன் நமக்கு எம்மாத்திரம்? நீ உடனடியாக போய் அவனை அழித்து விட்டு வா அப்படின்னு சொன்னான். கமலாசுரன் பெரும் படையோடு கிளம்பி வரான் அப்படிங்கிற செய்தி அசரீதியா கேட்டுச்சு. முனிவர்கள் எல்லாரும் நடுங்க தொடங்குனாங்க. மல்லாளர் அவர்களை பார்த்து, முனிவர்களே, எதற்காக பயப்படுகிறீர்கள்? கமலாசுரனால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. அவனிடமிருந்து உங்களையெல்லாம் காப்பதற்காகவே நான் வந்துள்ளேன் அப்படின்னு சொன்னவர் கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள லட்சக்கணக்கான வீரர்களை தோற்றுவித்தாரு. முழுமுதற் கடவுளே இங்க விஜயம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முனிவர்கள் அந்தணர் வேடத்திலிருந்த விநாயகரை பிரார்த்திக்க தொடங்கினாங்க. அதே நேரத்துல கமலாசுரனோடு அசுரப்படைகள் அங்க வந்து சேர்ந்துச்சு. விநாயகரால தோற்றுவிக்கப்பட்ட வீரர்களோடு அவங்க மோதுனாங்க. கமலாசுரன் நாகாஸ்திரத்தை ஏவுனான். அதனால விநாயகருடைய வீரர்கள் விஷம் உண்டவர்களை போல களைத்து போய் விழுந்தாங்க. விநாயக பெருமான் சக்கராயுதத்தை ஏவுனாரு. அது கனப்பொழுதுல நாகங்களை அழித்து வீரர்களை எல்லாம் காப்பாத்துச்சு. தொடர்ந்து கடுமையான போர் நடைபெற்றுச்சு. இருள் கவிய தொடங்கியதும் அன்றைய போர் முடிவுக்கு வந்துச்சு. மறுநாள் யுத்தத்தை தொடரலாம் அப்படின்னு கமலாசுரன் தன்னுடைய வீரர்களோடு அரண்மனைக்கு திரும்பிட்டான். விநாயக பெருமான் முனிவர்களை பார்த்து, முனிசிரேஷ்டர்களே, நாளை யுத்தத்தில் அவனை எப்படியாவது சம்ஹரிக்க வேண்டும். அதற்கு ஏதாவது ஓர் உபாயம் தெரிந்தால் சொல்வீர்களான்னு கேட்டார். முனிவர்கள் அதுக்கு, சுவாமி, முறைப்படி யாகம் புரிந்தால் யாககுண்டத்திலிருந்து மயில் ஒன்று வெளிப்படும். அதனை தங்கள் வாகனமாக உபயோகித்து போரிட்டு அசுரனை சம்ஹரிக்க வேண்டும்னு சொன்னாங்க. முனிவர்கள் வேள்விகள்ல இறங்குனாங்க. யாகம் முடிவடைகிற நேரத்துல வேள்வி குண்டத்திலிருந்து பிரம்மாண்டமான மயில் ஒன்று வெளிப்பட்டுச்சு. விநாயக பெருமான் அந்த மயில் மீது அமர்ந்து யுத்தம் செய்ய புறப்பட்டாரு. அப்ப புத்தி தேவியார் விநாயக பெருமானை பார்த்து, சுவாமி, எனக்கு உத்தரவிடுங்கள், அசுரனின் படையை நொடி பொழுதில் சம்ஹரித்து விடுகிறேன்னு சொன்னாங்க.
விநாயக பெருமானும் புன்னகைத்தவாறே அவங்களுக்கு சம்மதம் தெரிவிச்சாரு. புத்தி தேவியார் விமானத்துல ஏறி யுத்தகளம் கண்டாங்க. மிகப்பெரிய போரை நடத்துனாங்க. கமலாசுரனுடைய படைகள் வெகுண்டு போர் புரிஞ்சுது. அரக்கனுடைய படைகள் முன்பு தன்னுடைய படைகள் தளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத உணர்ந்த புத்தி தேவியார் ரொம்ப சினமடைஞ்சாங்க. அந்த சினத்திலிருந்து ஒரு மைந்தன் வெளிப்பட்டான். புத்தி தேவியார் அந்த மகனை பார்த்து, மகனே, சுந்தர ஆசிரமத்தில் சித்தி தேவியாரோடு மயில் வாகனம் ஏறி உன்னுடைய தந்தை விநாயக பெருமான் தயாராக வீற்றிருக்கிறார். அவரிடம் செல், அவரை பணிந்து அவர் அருளை பெற்று யுத்தத்துக்கு வான்னு உத்தரவிட்டாங்க. நடந்ததை அறிந்த விநாயக பெருமான், இவனால் யுத்தத்தில் ஏராளமான லாபங்கள் விளையப் போகின்றன, அதனால் இவனுக்கு லாபன் என்ற பெயரை விளங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏராளமான வரங்களை கொடுத்து அனுப்பி வச்சாரு. யுத்த களத்துல அசுரர் படைகளை துவம்சம் செஞ்ச லாபன். கமலாசுரன் நேரடியாகவே அவன் மேல போர் தொடுத்தான். எதுவும் செய்ய முடியல. கமலாசுரன் மோகனாஸ்திரத்தை ஏவுனான். விநாயக பெருமானுடைய வீரர்கள் மயக்கம் அடைஞ்சு வீழ்ந்தாங்க. லாபன் மட்டும் மயங்கல. கமலாசுரனை சரிக்கு சரியா நின்று எதிர்த்து போரிட்டா லாபன். கமலாசுரன் சோர்ந்து போயிட்டான். அவன் யுத்த களத்தை விட்டு யாருக்கும் தெரியாம அரண்மனைக்கு ஓடி போயிட்டான். லாபன் ஆசிரமத்துக்கு திரும்பினான். அங்க மோகனாஸ்திரத்துக்கு பகவான் விநாயக பெருமானும் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு அதிர்ந்து போனான். இது ஏதோ திருவிளையாடல் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அக்னி ஒன்றை வளர்க்க செஞ்சான். அத 3 முறை வலம் வந்து தந்தைய மனசுல தியானித்தவனா அக்னியில குதிக்க முயன்றான். அப்ப மயக்கமாகி கிடந்த விநாயகர் சட்டுன்னு அவனை தடுத்து நிறுத்தி, மகனே, உன்னை சோதிக்கவே மோகனாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவன் போல் கிடந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா விநாயக பெருமான் நேரடியாகவே யுத்த களம் கண்டாரு. கமலாசுரனுடைய நெஞ்சில ஓங்கி ஒரு அடி அடிச்சாரு. அப்ப அவனுடைய உடல் இரண்டா பிளந்து நாலாபுறமும் இரத்த துளிகள் சிதறிச்சு. ஒவ்வொரு இரத்த துளிக்கும் ஒரு கமலாசுரன் தோன்றினான். நிலைமையை உணர்ந்த லாபன் மனசுல தன்னுடைய தாயாரான புத்தி தேவியார வணங்கி துதிச்சான். புத்தி தேவியாரும் 9 கோடி பூதங்களை உருவாக்கி யுத்த களத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த பூதங்கள் கமலாசுரன் மற்றும் வீரர்களுடைய உடலிலிருந்து சிதற இரத்த துளிகளை ஒரு சொட்டு கூட தரையில விழாதவாறு குடிச்சிருச்சு. இப்ப கமலாசுரன் தனியாளா ஆனான். விநாயக பெருமான் சூலாயுதத்தை ஏவ அது அவனை 3 துண்டுகளா பிரிச்சுது. அவனுடைய ஆவி விநாயக பெருமானுடைய திருவடிகளை வந்து சேர்ந்துச்சு. தேவர்கள் அனைவரும் விநாயக பெருமானுடைய பாதம் பணிந்து வணங்கி போற்றுனாங்க.